அண்மை செய்தியை பார்க்கிறோம். கடலூர் அருகே வழிப்பறி வழக்கில் தொடர்புடைய கொள்ளையன் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நாகமுத்து வழங்க கேட்கலாம். நாகமுத்து, கொள்ளையன் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார், விவரங்கள் என்ன?
ராஜலட்சுமி, கடலூர் மாவட்டத்தில் இன்று அதிகாலை வந்து பார்த்தீங்கன்னா 3 இடங்கள்ல வந்து லாரி ஓட்டுநர்கள் இடமிருந்து வழிப்பறி சம்பவங்கள் வந்து அரங்கேறின. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கடலூர் எம்புதூர் பகுதி, அப்புறம் ஆணையம்பேட்டை, பெரியப்பட்டு ஆகிய இடங்கள்ல வந்து லாரி ஓட்டுநர்களை வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரத்தில் அவங்க தூங்கி கொண்டு இருக்கும்போது அவர்களுடைய செல்போன்கள் மற்றும் அவர்களது பணங்களை வந்து பறிக்கும் சம்பவத்தில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு வந்து இருந்தது. இந்த நிலையில வந்து ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை வந்து நிலவுவதாக லாரி உரிமையாளர்கள் வந்து தெரிவித்திருந்த நிலையில திருப்பாதிரிப்புலியூர் காவல்துறையினர் வந்து அந்த குற்றவாளிகளை தேடும் பணியில தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த முட்டை ரவி என்பவர் வந்து எம்புதூர் என்ற பகுதியில பதுங்கியிருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைக்கிறது. இந்த தகவலை அடுத்து அந்த பகுதிக்கு, அதாவது எம்புதூர் பகுதியில பதுங்கியிருந்த விஜய் என்பவரை வந்து பிடிப்பதற்காக காவல்துறையினர் சென்றபோது காவலர்கள் கோபி மற்றும் கணபதி ஆகிய இருவரை வந்து விஜய் வந்து தாக்கியதாக, அதாவது அருவாளால் வெட்டியதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில இவர்கள், அதாவது கணபதியும் கோபியும் வந்து காயமடைந்து கடலூர் அரசு மருத்துவமனையில தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் வந்து பாத்தீங்கன்னா முட்டை ரவி அவர்களை வந்து திருப்பாதிரிப்புலியூர் ஆய்வாளர் சந்திரன் அவர்கள் சுட்டு தற்போது வந்து பிடித்திருக்கிறார். இதனால வந்து பாத்தீங்கன்னா கடலூர்ல பெரும் பரபரப்பானது ஏற்பட்டிருக்கிறது. ராஜலட்சுமி,
போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்ற கொள்ளையன் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நாகமுத்து. கொள்ளையன் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் கடலூர் அருகே. அதனை அண்மை செய்தியாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். புதுச்சத்திரம் பகுதியில் 6 பேர் கொண்ட கும்பல் லாரி ஓட்டுநரிடம் வழிப்பறியில் ஈடுபட்ட போது கொள்ளையன் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலும் கொள்ளையன் மீது 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளதாகவும் அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்ற கொள்ளையன் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் குற்ற சம்பவங்களை தடுக்க தற்போது போலீசார் கையில் என்கவுண்டரை எடுத்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. இதனால் குற்றவாளிகள் கலக்கமடைந்துள்ளதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தற்போது கடலூர் அருகே வழிப்பறி வழக்கில் தொடர்புடைய கொள்ளையன் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. லாரி ஓட்டுநரிடம் வழிப்பறியில் ஈடுபட்ட கும்பலை சேர்ந்த விஜய் என்பவர் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். புதுச்சத்திரம் பகுதியில் 6 பேர் கொண்ட கும்பல் லாரி ஓட்டுநரை தாக்கி வழிப்பறி செய்ய முயற்சித்த போது கொள்ளையன் விஜய் என்பவர் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். போலீசாரால் சுட்டுக் கொல்லப்பட்ட விஜய் மீது 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளதாகவும் அண்மை தகவல் தற்போது வெளியாகியிருக்கிறது.
கடலூர் அருகே கொள்ளையன் என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்ற நிலையில் போலீசார் இந்த என்கவுண்டர் நடவடிக்கையை மேற்கொண்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து செய்தியாளர் நாகமுத்துவிடம் தகவல்களை கேட்கலாம். நாகமுத்து, தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கொள்ளையர்கள் இந்த என்கவுண்டரில் அடிக்கடி சுட்டுக் கொல்லப்படுவதை அண்மையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். தற்போது போலீசார் தரப்பில் அங்கு என்ன தெரிவிக்கப்படுது?
ராஜலட்சுமி, கடலூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இங்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த நாகப்பட்டினம் விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலை வந்து தற்போது வந்து பயன்பாட்டிற்கு இருக்கு. இந்த இடத்துல வந்து ஏராளமான கனரக வாகனங்களை ஓட்டக்கூடிய அந்த லாரி ஓட்டுநர்கள் வந்து அங்கு இளைப்பாறுவதற்காக வாகனங்களை நிறுத்திவிட்டு இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த ஓய்வெடுக்கக்கூடிய அந்த லாரி ஓட்டுநர்களை வந்து இவர்கள் வந்து தாக்க முற்படுகின்றனர். மேலும் வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 20 வயதுக்கும் குறைவானவர்கள் என்று காவல்துறை தரப்புல தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்பவம் இன்று மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு தொடர்கதையாகவே இருக்கிறது. குறிப்பாக இன்று ஒரே நாள்ல மட்டும் கடலூர் மாவட்டத்துல 3 இடங்கள்ல இந்த மாதிரியான வழிபறி சம்பவங்கள், அதாவது லாரி ஓட்டுநர்களை தாக்கிவிட்டு அவர்களிடம் இருந்த செல்போன்கள் மற்றும் பணங்களை வந்து பறித்த சம்பவங்கள் வந்து அரங்கேறின. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா கடலூர் பெரியப்பட்டு என்ற இடத்துலையும், ஆணையம்பேட்டை அப்படின்ற இடத்துலையும், அதன் பிறகு கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் பகுதிக்குட்பட்ட அந்த எம்புதூர் என்ற கிராமத்திலும் இது மாதிரியான 3 சம்பவங்கள் வந்து இன்று அரங்கேறியதுனால இதற்காக வந்து காவல்துறையினர் இந்த குற்றவாளிகளை தேடி கண்டுபிடிப்பதற்காக தீவிரமாக இன்று வந்து சோதனையில் ஈடுபட்டாங்க. அப்போதுதான் வந்து பாத்தீங்கன்னா காவல்துறையினருக்கு இந்த எம்புதூர் என்ற இடத்துல வந்து விஜய் என்ற குற்றவாளி வந்து பதுங்கியிருப்பதாக தகவல் கிடைக்கிறது. இந்த தகவலினை அடுத்து அங்கு சென்ற காவல்துறையினர், அதாவது காவல் ஆய்வாளர் திருப்பாதிரிப்புலியூர் காவல் ஆய்வாளர் சந்திரன் தலைமையில போலீசார் வந்து அங்கு செல்றாங்க. அப்போது வந்து பாத்தீங்கன்னா பணியில இருந்த அந்த காவலர்கள் கோபி மற்றும் கணபதி ஆகிய இருவரையும் வந்து விஜய் என்பவர் வந்து தாக்குறாரு. மேலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அருவாளால தாக்குறதுனால மிகுந்த காயமடைகிறாங்க காவலர்கள். இதனால வந்து பாத்தீங்கன்னா காவல் ஆய்வாளர் சந்திரன் வந்து இந்த மொட்டை விஜய் என்பவரை வந்து என்கவுண்டர் செய்யறாங்க. மேலும் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்தவர் என்றும் இவருக்கு மீது வந்து 33 வழக்குகள் இருப்பதாகவும் தற்போது வந்து காவல்துறை தரப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த லாரி உரிமையாளர்கள் தரப்புல கூறப்படுவது என்னவென்றால், இரவு நேரங்கள்ல ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையில தான் நாங்க வந்து இந்த தேசிய நெடுஞ்சாலைகளை கடக்கின்றோம். இது மாதிரியான சம்பவங்கள் வந்து அடிக்கடி நடைபெறுகிறது. ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை வந்து லாரி ஓட்டுநர்களுக்கு இருக்கிறது என்று சொன்னார்கள். மேலும் வந்து பாத்தீங்கன்னா இவர்கள் வந்து உறக்கத்தில் இருக்கக்கூடிய லாரி ஓட்டுநர்கள் வந்து செல்போன்களை திருடி விட்டோம், மேலும் வந்து அவர்களிடமிருந்து பணங்களை பறித்துக் கொள்கிறார்கள். அப்படி தராத ஓட்டுநர்களை வந்து கடுமையான ஆயுதங்களை கொண்டு தாக்கும் சம்பவங்களிலும் ஈடுபடுறாங்க. இதனால வந்து காவல்துறை தரப்புல இதில் எத்தனை பேர் வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்ற விவரங்கள் இன்னும் கிடைக்கப்படவில்லை. மேலும் வந்து பாத்தீங்கன்னா லாரி ஓட்டுநர்கள் கூறும்போது ஒரு 9க்கும் மேற்பட்ட நபர்கள் தான் வந்து தாக்குதல் சம்பவங்களில் ஈடுபட்டார்கள் என்றும், அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா 20 வயதுக்கும் குறைவானதாக இருந்தார்கள் என்றும் அவர்கள் வந்து தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில காவல்
கொள்ளையன் என்கவுண்டரில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கிறார். நாகமுத்து, விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.